Hindi, Telugu மொழிகளை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்த தனுஷின் மாப்பிள்ளை படத்தின் மூலம் அறிமுகமாகியிருந்தவர் நடிகை ஹன்சிகா மோத்வானி. தொடர்ந்து வேலாயுதம், அரண்மனை, ரோமியோ ஜூலியட், சிங்கம் டூ என பல்வேறு படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். இவருக்கும் மும்பையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் சொஹேல் கத்தூரியா என்பவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் திருமணம் நடைபெற்றது. இதற்கிடையே திருமணமாகி இரண்டே ஆண்டுகளில் நடிகை ஹன்சிகா மோத்வானி சொஹேல் கத்தூரியா திருமண வாழ்க்கையில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. திருமணமாகி மூன்று வருடங்கள் கூட நிறைவடையாத நிலையில் ஹன்சிகாவுக்கும் தொழிலதிபர் சொஹேலுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்வதாகவும் செய்திகள் வெளியாகி திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹன்சிகா தனது தாயுடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல சொஹேலும் தனது பெற்றோருடன் தங்கியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் இந்த ஜோடிக்கு திருமணம் நடந்தது. முதலில் சொஹேலின் குடும்பத்துடன் ஒன்றாகவே ஹன்சிகா வசித்து வந்தார். இருப்பினும் சொஹேல் குடும்பத்தினருடன் ஒன்றாக இருக்கும் போது சில பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் இதனால் அதே கட்டிடத்தில் வேறொரு வீட்டிற்கு அவர்கள் மாறியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதன் பிறகும் பிரச்சனை முடியவில்லையாம். கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து இருந்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்தே இருவரும் பிரிந்து வாழ்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் பிரபல ஆங்கில ஊடகத்தில் முதலில் இந்த செய்தி வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதுகுறித்து ஹன்சிகா தரப்பில் இதுவரை எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. அதே நேரம் தொழிலதிபர் சொஹேலும் இந்த செய்தியை மறுத்துள்ளார். விவாகரத்து குறித்த செய்திகளில் உண்மை அல்ல என்று மட்டும் தெரிவித்தார். அதே நேரம் அவர்கள் பிரிந்து வாழ்ந்து வருவது பற்றி கேட்டபோது அதற்கு எந்த ஒரு பதிலும் அவர் தரவில்லை. முப்பத்தி மூன்று வயதான ஹன்சிகாவுக்கும் முப்பத்தி ஐந்து வயதான சொஹேலுக்கும் ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு கோட்டையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதம் பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. ஹன்சிகாவுக்கும் சொஹேலுக்கும் இடையேயான திருமண அறிவிப்பு வந்தபோதே அது பலரின் கவனத்தை ஈர்த்தது. ஏனெனில் ஹன்சிகா சொஹேலை திருமணம் செய்வதற்கு முன்பு சொஹேல் ரிங்கி என்பவரை மணந்திருந்தார். ரிங்கியும் ஹன்சிகாவும் சிறந்த தோழிகள் என்றும் கூறப்பட்டது. ஆனாலும் சொஹேல் தனது சகோதரரின் நண்பர் என்பதால் நீண்ட காலமாக தெரியும் என்று ஹன்சிகா மற்றும் சொஹேல் இருவரும் விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.